ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி வெள்ளிப்பிள்ளை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக கேங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு விலை வேலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில் அப்புறம் இந்த சே வாங்க ஃபஸ்ட்டு வீடியோவில் இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது நேப்பத்து நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பத்து ரூபா வந்து இன்றைக்கி குறஞ்சிருக்குதுங்க எட்டு கிராமுக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது நேற்றுக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூறு எண்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது பத்து கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நானூறு நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு நூறுரூவா வந்து குறைஞ்சிருக்கு அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் நேர்த்திக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஆயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை அப்புறம் சேனல் புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு பதினோரு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது எட்டு கிராமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்ணூறு எண்பத்தெட்டு ரூபா வந்து குறஞ்சிருக்குது பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் நூற்றி பத்து ரூபா வந்து குறைஞ்சிருக்குது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் நேரத்துக்கு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஆயிரத்தி நூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட இது அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் பதினெட்டு கேரட்டோட விலை பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பது பதினஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது எட்டு கிராமுக்கு எழுபத்தி ஏழாயிரம் நேரத்துக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தேழாயிரத்தி நூற்றி இருபது நூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது பத்து கிராமுக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூறு நூற்றி ஐம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது அப்புறம் சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்புறம் வெள்ளியோடய விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில் வெள்ளியோடய ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு